தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஹரஹர மகாதேவ். ஓம் காளி. இன்றைய பதிவு எதை பற்றினது அப்படின்னா, உங்களைய விரும்பியவர்கள், நீங்கள் விரும்பினவங்க உங்களைய தேடி அழைத்து கொண்டு வரக்கூடிய ஒரு ஆகர்ஷண வித்தையை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு தாந்திரிகமாகவும் இதை செய்ய முடியும், இல்லை ஒரு மை முறையாகவும் இதை நம்ம செய்து கொள்ள முடியும். இது எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வகையிலான எளிமையான ஒரு முறை தான். நீங்கள் இந்த ஃபோட்டோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மூலிகையை நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இதை வந்து நின்றால் வணங்கி அப்படிங்கிற பெயர்களில் சொல்லுவாங்க. வட்டார வழக்குகளில் வேறு வேறு பெயர்கள் இருக்கும். நாங்கள் கேரளிய இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா முக்குட்டி அப்படின்னு சொல்லுவோம். இந்த முக்குட்டியுடைய வேலை என்ன அப்படின்னா, தன்னை நோக்கி ஆகர்ஷண சக்தி அதிகமாக வச்சிருக்கிறதுனால தன்னை நோக்கி எல்லோரையும் ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மையில் இந்த மூலிகை இருக்குதுங்க. இந்த மூலிகையை வந்து நம்ம எவ்வாறு பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒரு தாந்திரிக முறை முதல்ல சொல்கிறேன். இப்போ கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இதை வந்து மனைவி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா எப்படி பயன்படுத்தலாம்? அந்த கணவன் வந்து மீண்டும் தன்னோட சேர்ந்து வாழணும் அப்படின்னா எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, இந்த வளர்பிறையில் வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமையிலேருந்து நம்ம இதை ஆரம்பிக்கலாம். ஒரு 9 நாட்கள் நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். இந்த மூலிகை இருக்கிற இடத்த தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. இந்த மூலிகை நிறையா இருக்கிற மாதிரி பாருங்கள். ஒரு 9 நாட்கள் நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். இந்த 9 நாட்களும் என்ன பண்ணணும்னா, சூரிய உதயமாகக்கூடிய நேரத்தில் அந்த மூலிகை இருக்கிற இடத்துக்கு போகணுங்க. போய் அந்த மூலிகையை வந்து பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் அந்த மூலிகையை வந்து பறித்து, அதாவது அதோடைய வேறு தவிர மற்ற பாகங்கள் அப்படியே தண்டோட கிள்ளி எடுத்து அதை வந்து பார்த்திங்கன்னா சூரியன் உதிக்கும் திசையான கிழக்கு திசையை பார்த்து அந்த சூரியன் உதயமாகிற நேரத்தில் இந்த முக்குட்டி பூ செடியை வந்து கையில் வச்சுட்டு, நீங்கள் இதற்குன்னு ஒரு மந்திரம் இருக்குது, அஸ்வாரூடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அஸ்வாரூட தேவதை வந்து இந்த முக்குட்டி மூலிகையில் வந்து நிறைந்திருக்கிறதாக நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, குருமார்களும் அதைவே சொல்லியிருக்காங்க. இந்த மூலிகையை தன்னுடைய கையில் வச்சுட்டு இந்த அஸ்வாரூட மந்திரத்தை 21 முறை உச்சரித்து மனதார தன்னுடைய பிரிந்து போன கணவன் தன்னை திருப்பி நம்மகிட்டயே திரும்பி வரணும், என்னை தேடி வரணும் அப்படின்னு நினச்சி இந்த 21 முறை இந்த அஸ்வாரூட மந்திரத்தை உச்சரித்து அந்த முக்குட்டி செடியை வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய கூந்தலில் அவங்க சொருகி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால், தொடர்ந்து இதே மாதிரி 9 நாட்கள் செய்யணும். 9 நாட்கள் செய்து முடித்ததுமே வந்து இந்த தாந்திரிகம் நிறைவு பெறுது. இந்த 9 நாட்கள் இவங்க செய்து முடிக்கக்கூடிய இடையிலேயே வந்து பார்த்திங்கன்னா பிரிந்து போன தன்னுடைய கணவன் வந்து ஏதாவது ஒரு மூலியமாக இவங்களை வந்து தொடர்பு கொள்ளுவாங்க. மீண்டும் இவர்கள் சேர்ந்து வாழக்கூடிய வழிவகையை இந்த அஸ்வாரூட தேவி வந்து நம்மளுக்கு சரி பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களுக்குள்ள என்ன மன வருத்தம் இருந்தாலும் அதை வந்து நீக்கி சேர்ந்து வாழக்கூடிய அளவில் அந்த வேலைகளை வந்து செய்து கொடுக்குறாங்க. இதில் ஆண்கள் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா அது ஒரு மைமுறை மாதிரி பயன்படுத்தலாம். இதை வந்து ஆண் பெண் இருபாலருமே பயன்படுத்தலாம் இந்த மைமுறையை. அது எப்படி அப்படின்னா, வளர்பிறையில் வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரம் அந்த அன்னைக்கு இந்த மூலிகைக்கு முறைப்படி காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து உயிர் கொடுத்து அந்த ப்ராசஸ் எல்லாம் கரெக்டாக முறைப்படி பண்ணிட்டு இந்த மூலிகைகளை நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மூலிகைகளை பறித்து எடுத்து, ஏன்னா இதில் மை வந்து கம்மியாக தான் வரும், தேவையான அளவுக்கு பறித்து எடுத்துக்கங்க. எடுத்துட்டு இந்த மூலிகையை வந்து நிழலில் காய போடுங்க. நிழலில் காய போட்டு அதையை எடுத்து ஒரு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய காட்டன் துணி அதில் வந்து இந்த மூலிகையை வந்து அப்படியே வச்சு சுருட்டுங்க. சுருட்டி அதை திரி மாதிரி உருட்டுங்க. உருட்டி எடுத்து அந்த திரியை வந்து ஒரு அகல் விளக்கில் போட்டு நெய் தீபம் மாதிரி ஏற்றுங்க. இந்த தீபம் எரிஞ்சு வரும்போது பார்த்தீங்கன்னா இதிலிருந்து கருப்பாக வந்து புகை வரும். இதைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செப்பு பாத்திரத்துலேயோ அல்லது மண் பாத்திரத்துலேயோ நெய் தடவி அந்த பாத்திரத்தை இந்த விளக்குக்கு மேலே கவிழ்த்து பிடிக்கும்போது அந்த பாத்திரத்துக்குள்ளே வந்து இந்த கருப்பான அந்த புகை வந்து அப்படியே படியும். சரிங்களா? அதுக்கப்புறமா இந்த படிஞ்ச அந்த கருப்பான அந்த பொடி மாதிரி வரும். அதை எடுத்துட்டு அது கூட அத்தர் புனுகு கோரோசனை சேர்த்து நன்றாக கலக்குனீங்க அப்படின்னா ஒரு மை பக்குவத்துக்கு வந்துருங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம், பொட்டு வைக்கிற அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய் சேர்த்து இந்த மை மாதிரி வந்த பதத்தில் இதையை எடுத்து வச்சுக்கணுங்க. கையில் தயார் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு இதே போல் அடுத்து வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கு அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரம் வளர்பிறையில் வர்ற மாதிரி பார்த்துக்குங்க. அந்த வளர்பிறையில் வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கு அதிகாலையிலேயே ஒரு வாழை இலை விரித்து அதில் வந்து இந்த ஒரு திருவிளக்கு ஏற்றி திருவிளக்குக்கு முன்பாக இந்த நெய் டப்பாவை திறந்து வச்சு இதற்கு பூ, பழம், வெத்தலை பாக்கு, தேங்காய், அவல், பொரிகடலை இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வச்சு தூப தீப ஆராத்தி காமிச்சு முறைப்படி பூஜை முடிச்சுட்டு அஸ்வாரூட மந்திரத்தை ஒரு 1008 முறை உச்சரித்து அந்த நெய் அந்த பாத்திரம் வச்சுருக்கீங்களே மை டப்பா, அது மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா மல்லிகை பூக்களால் அர்ச்சனை செய்தீர்கள் அப்படின்னா இந்த மை வந்து உயிர் பெறுதுங்க. உயிர் பெற்றதுக்கு அப்புறமா இந்த மையை வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, தன்னுடைய மோதிர விரலில் எடுத்து கிழக்கு திசை நோக்கி இருந்து யார் தன்னை தேடி வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுடைய பெயரை 7 முறை மனதுக்குள்ளே உச்சரித்து இவங்க வந்து என்னை தேடி வரணும் அப்படிங்கிறத முழுமையாக நம்பி உச்சரித்து இந்த மையை வந்து பார்த்திங்கன்னா அவங்க புருவத்திலேயோ இல்லை நெத்தியிலேயோ இல்லை வந்து அவங்க உச்சந்தலையிலையோ வைத்து கொள்வது மூலியமா அந்த நபர் சம்மந்தப்பட்டவங்களை தேடி ஆகர்ஷணமாய் வருவாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மலையாள மாந்திரிகத்திலையும் சரி, கேரளிய சம்பிரதாயங்கள் எல்லாத்துலேயுமே சரி, இந்த முக்குட்டி மைக்கு வந்து பிரதான ஆகர்ஷண சக்தி இருக்கிறதுனால இது எல்லாரும் ரகசியமாக பயன்படுத்திட்டு வர்றாங்க. இது மக்களுக்கு பயன்படும் வகையில் அமையணும் அப்படிங்கிறதுனால இந்த பதிவை வந்து உங்களுக்காக கொடுக்குறேன். இது வந்து 100% பலன் கொடுக்கக்கூடிய விஷயந்தான். இதை வந்து நான் ரெடி பண்ணியும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த முறையை எல்லோரும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். 100க்கு 100% வெற்றியை தரக்கூடிய அதீத ஆகர்ஷண சக்தி வாய்ந்த இந்த நின்றால் வாடி அல்லது நிழல் வணங்கி அல்லது முக்குட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகையுடைய மை பயன்படுத்தக்கூடிய முறையை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பயன்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லா உங்களை மாதிரியே தேடுதல் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களுக்கும் பயனுள்ளதாக மாற்றுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.